தேவன் உன்னை கொண்டு செல்லுகிற எல்லா இடத்திலும் உனக்கு ஒரு வேலை இருக்கு. எல்லா சவால்களையும் நீங்கள் உங்களுக்கு சாதகமாக்கி கொள்ளுங்கள். இந்த தேசத்திலே அல்லது இந்த உலகத்திலே சுவிசேஷத்துக்கு விரோதமாக எழும்புகிற எந்த சேனையையும் உனக்கு அடக்குவதற்கு உனக்கு அதிகாரம் இருக்கு. மரண மரத்தையும் வச்சிருக்க, ஜீவ மரத்தையும் வச்சிருக்கிற, மரண வசனத்தையும் வச்சிருக்கிற, ஜீவ வசனத்தையும் வச்சிருக்கிற. ஜீவனை தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தரை தெய்வமாக கொண்டவர்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் அவர்கள் ட்ரபிள் ஷூட்டர், அத்தனை பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கிறவர்கள். அவருடைய அனந்த ஞானம் 500 என்று தலைப்பிலே தேவனுடைய கிருபையினால 29 அவருடைய அனந்த ஞானத்தை நாம் பதிவு செய்து அதை யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் இன்னும் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் JASS Ministries என்கிற யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இப்பொழுது வாழுகிறதை போல சாதாரண வாழ்க்கை வாழ மாட்டீர்கள். 30வது அவருடைய அனந்த ஞானம் முகாந்தரத்தை எவ்விடத்திலும் எதிர்பார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது மாத்திரமல்ல, இம்பார்ட்டண்ட் ஆனது. It's interesting as well as important. What is it? முகாந்தரத்தை எவ்விடத்திலும் எதிர்பார். நீங்கள் எங்கே சென்றாலும் 24/7 ஜீவ தண்ணீராகிய தேவனுடைய ஆற்றலையும், ஜீவ தண்ணீராகிய விடுதலையையும், ஜீவ தண்ணீராகிய ஆசீர்வாதங்களையும் கட்டவிழ்க்க கட்டளை பெற்றுள்ளீர்கள். நான் அதை விளக்கும் பொழுது நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர் பாருங்க. அருமையான தேவர்களே, தேவன் ஏன் உங்களை தேவர்கள் என்கிற ஸ்தானத்தில் வைத்திருக்கிறார் தெரியுமா? நீங்க போகிற இடத்துல எல்லாம் அத்தனை பிரச்சனையையும் நீங்கள் தீர்த்து வைக்கும்படியாக. கர்த்தர் நல்லவர், உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருளுவாராக. எனவே அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டியை எதிர்பார்த்து விழித்திருங்கள். எதற்கு? நீங்க ஒரு இடத்துல போறீங்க, எப்படி யோசிக்கலாம்? ஒரு பஸ் ஸ்டாண்டு போறீங்க, ரைட்? நான் ஒரு முறை கோயம்பேடு மார்க்கெட் போயிருந்தேன் பாருங்க. திடீரென்று எல்லாரும் வேகமாக போயிட்டு இருக்கும்போது ஒரு வாலிபர் அவர் துடிச்சிட்டு இருந்தார், கீழே விழுந்துட்டார் பாருங்க. ஏன்னா காக்கா வலிப்புன்னு வந்துட்டு எல்லாரும் அப்படியே போகிறாங்க. ஒருத்தர் வந்து என்ன செஞ்சார், உடனே ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணார். நான் என்ன செய்திருப்பேன், எனக்குள்ளே இருக்கிற சுகமளிக்கிற அந்த வல்லமையை, அந்த ஜீவ தண்ணீரை நான் கட்டவிழ்த்தேன். என்னை சுற்றி ஒரு பெருங்கூட்டம் வந்துட்டாங்க. அவர் கையில் என்னெல்லாமோ கொடுத்தாங்க, இரும்பை கொடுத்தாங்க, என்னெல்லாம். நான் ஒரு தலையில் கை வச்சு பேசுகிறேன், stop in the name of Jesus. கொஞ்ச நேரத்தில் அப்படியே துடிச்சிட்டு இருந்தவர் கண்ணை திறந்து என்ன பார்க்குறாரு. ஒருத்தர் கையில் பாட்டில் தண்ணி வச்சிருந்தாரு பாருங்க, இதை கொடுங்க என்ன எழுந்து நடந்து ஆம்புலன்ஸ் வர முன்னால அந்த இடத்தையே காலி. அதுதாங்க ஜீவ தண்ணீரை திறந்து விடுகிற அனுபவமாக இருக்கிறது. ஏனென்றால் எல்லா இடத்திலும் தேவன் உன்னை கொண்டு செல்லுகிற எல்லா இடத்திலும் உனக்கு ஒரு வேலை இருக்கு.
ரைட்? கர்த்தர் இந்த நாளில் நமக்கு கிருபை செய்வாராக. முகாந்தரம் என்றால் நல்ல ஒரு காரணம், நல்ல ஒரு திட்டம். இதை நீங்கள் நம்ம தாவீதுடைய அனுபவத்திலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம், மற்றவருடைய அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்ள போகிறோம். எல்லா சவால்களையும் நீங்கள் உங்களுக்கு சாதகமாக்கி கொள்ளுங்கள். அதான் முகாந்தரம் என்று சொல்றேன். ஒரு பிரச்சனை உள்ள இடத்துல அல்லது நீங்க இருக்கிற இடத்துல பிரச்சனை இருந்துட்டுன்னா அங்கே உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாத வழி திறந்து விட்டது என்பது பொருள். ரொம்ப சிம்பிள் பாருங்க. நான் அதை திரும்ப சொல்லட்டுமா? முகாந்தரம் என்றால் என்ன என்றால், ஒரு பிரச்சனை உள்ள இடத்துல நீங்கள் போனாலும் சரி, அல்லது நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை கண்டுபிடித்து தீர்க்கிற நபராக, இன்னொரு விதத்தில் ஆங்கிலத்தை சொன்னால் you are the trouble shooter. எந்த இடத்துல எந்த பிரச்சனை, நீ இருக்கிற இடத்துல பிரச்சனை இருக்கா, you are the trouble shooter. பல உதாரணங்கள் வேதத்தில் இருக்கின்றன. என்னுடைய வாழ்க்கையில் அது அனுபவமாக இருக்கிறது. சம்பந்தமே இல்லைங்க. எருசலேமிலிருந்து கலிலேயாவிற்கு இயேசு கிறிஸ்து சீஷர்கள் நடந்து போறாங்க. எப்படி பின்னாடி ஒரு 1000 பேர் போயிருப்பாங்க. யாரும் அவரிடத்துல கேட்கவே இல்லை. ஆனால் தேவனுடைய திட்டம், ரைட், அந்த விதவையை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமாக இருந்து, நாயினூர் விதவை அந்த நேரம் பார்த்து பாடையை தூக்கிட்டு வராம பாருங்க. அதான் முகாந்திரம். யாருமே இஸ்ரேல் இயேசு கிட்ட சொல்லலைங்க. Jesus, you have already raised Lazarus from the death. கல்லறையிலேருந்து நீங்கள் லாசருவை வெளியே கூட்டு வந்தீங்க, இந்த பையனை வாலிபனை எழுப்பி விடுங்க. ஒருத்தனும் கேட்கலங்க. பட் அதுல ஒரு முகாந்திரம் உண்டு, முகாந்திரம் உண்டு. அவரே வாலண்டியரா போய் என்ன செய்யறாரு? பாடையை தொட்டார். வாலிபன் உயிரோட எழுந்தான். வாலிபனை எழுந்துருன்னு சொன்ன உடனே வாலிபன் உயிரோட வந்துட்டாங்க. நான் இமேஜின் பண்றேங்க, power of imagination, power of imagination. நான் என்ன இமேஜின் பண்றேன் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவுக்கு அநேக ஸ்திரீகள் தங்க சொத்தெல்லாம் கொடுத்தாங்கங்க, தங்கள் ஆஸ்திகளால் ஊழியம் செய்தார்கள். ஏனென்றால் அவர், நான் நினைக்கிறேன், டெய்லி ஒரு 5000 பேருக்காக சாப்பாடு பொங்கி கொடுத்துருப்பாங்க. அப்போ அவருக்கு அநேக ஆஸ்திகள் வேணும். அநேக ஸ்திரீகள் தங்கள் ஆஸ்திகளால் இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்தாங்க. ஏனென்றால் அவர் பெரிய கோடீஸ்வரனா இருந்தாதான் ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு அனுதினமும் சாப்பாடு போட முடியும். அதுல ஒருத்தி யாரு? நாயினூர் விதவை. முகாந்திரத்தை பற்றி சொல்றேன். அவ என்ன சொல்லியிருப்பா? அந்த நாட்களில் நான் என்ன நினைக்கிறேன், அவ பெரிய கோடீஸ்வரியா இருந்திருப்பா. அவளுக்கு ஒரு 1000 ஏக்கர் இடம் இருந்திருக்கும். 1000 ஏக்கர் இடத்துக்கும் சொந்தக்காரனாகிய தன்னுடைய ஒரே குமாரன் செத்துட்டான். அவ என்ன செய்திருப்பா? இயேசு ஆண்டவர் இந்தாங்க 500 ஏக்கர் உங்களுக்கு வச்சிடுங்க.
ரைட்? அவர் என்ன செஞ்ச யூதாஸ் காரியோத்து பாரு, இந்த சொத்தை வித்து எல்லாம் ரெடியா வச்சுக்க, 3.5 வருஷம் நம்ம உலகத்தை உலுக்க போகிறோம். தினந்தோறும் 10,000 பேர் நம்ம தங்கி இருக்கிற கிராமத்தில் படுத்து கிடப்பான், அத்தனை பேருக்கு நீ சாப்பாடு கொடுக்கணும். எப்போதுமே இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்யவில்லையா பிரியமானவர்களே? இயற்கையான விதத்திலும் பிரச்சனையை தீர்த்திருக்கு. அது பிரச்சனையை தீர்க்கல, ஒரு தேவையை சந்திச்சிருக்கிறார். அதுல ஒன்றுதான் நான் இப்படி இமேஜின் பண்றேன். முகாந்திரத்தை பற்றி பேசுகிறோம். முகாந்திரத்தை எவ்விடத்திலும் எதிர்பார். இயேசு கிறிஸ்து போன இடத்துலலாம் முகாந்திரத்தை எதிர்பார்த்தாருங்க. ஹல்லேலூயா. பாருங்கள், தாவீது இடத்திலிருந்து நம்ம ஆரம்பிப்போங்க. அவன் தான் இந்த வேர்டை யூஸ் பண்றான். There is a reason. வாசிக்கட்டுமா உங்களுக்கு? 1 சாமுவேல் 17:29. அவங்க அண்ணன்மார் பேசுறாங்க, டேய் நீ கஞ்சி கொண்டு வந்தா நாங்க கஞ்சி குடிச்சிட்டோம், பாத்திரத்தை தூக்கிட்டு இடத்த காலி பண்ணு. இவன் என்ன சொல்றான் பாருங்கள். அங்கே 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 29வது வசனத்திலே, அதற்கு தாவீது, நான் இப்பொழுது செய்தது என்ன, நான் வந்ததற்கு முகாந்தரம் இல்லையா என்று சொல்லி. எப்ப நான் வந்துறதுக்கு ஒரு வேலிடு ரீசன் இருக்குப்பா. 40 நாள் நம்ம தேவனை துக்கப்படுத்துகிறீர்கள், 40 நாளும் நித்தமும் இடைவிடாமல். அட அண்ணா, அட சவுல் ராஜா, நித்தமும் 40 நாள் இடைவிடாமல் நம்முடைய தேவனுக்கு தூஷணத்தை கொண்டு வர்றீங்களே, நான் வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஓ ஹல்லேலூயா. ஐயா, தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபையை உங்களுக்கு கொடுத்துட்டாருப்பா. அப்படின்னா என்ன பொருள்? எவ்வளவு பெரிய ராட்சதனையும் நீ தூக்கிடுவா, எவ்வளவு பெரிய சத்துருவையும் நீ தூக்கி விடுவாய். யாராகவும் இருக்கலாங்க, எவ்வளவு பெரிய குரூப்பாகவும் இருக்கலாம். பெலிஸ்தர் சேனையை ஒரு ஆட்டு இடையினாலே அடக்க முடியும் என்றால், இந்த தேசத்திலே அல்லது இந்த உலகத்திலே சுவிசேஷத்துக்கு விரோதமாக எழும்புகிற எந்த சேனையையும் உனக்கு அடக்குவதற்கு உனக்கு அதிகாரம் இருக்கு. ஹல்லேலூயா. முகாந்தரம் இல்லாமல் இந்த செய்தியை நீங்கள் கேட்கவில்லை. முகாந்தரம் இல்லாமல் நீங்கள் என்னுடைய செய்திகளை தொடர்ந்து கேட்கவில்லை. முகாந்தரம் இருக்கிறதுனால தான் JASS Ministries இணைந்திருக்கிறீர்கள். பல தேசங்களிலிருந்து நம்முடைய செய்தியை கேட்குறீங்க. நான் சொல்லுகிற இந்த தேவன் சொல்லுகிறதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் செல்லுகிற இடங்களில் எல்லாம் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும்படியாகவே என்னுடைய செய்திகளை கேட்கும்படியான முகாந்தரத்தை ஆவியானவர் உனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தொடர்ந்து கேளுங்க. நீங்க உங்க பிரச்சனையிலிருந்து வேகமாக வெளியே வர வேண்டுமா? தினமும் 4 செய்தி கேளு. பிசாசு சொல்லுவா, உனக்கு டைம் இல்லை, தூக்கி தூர போடு. நீ நடக்கும் போதும் கேளு, டாய்லெட் போகும்போதும் கேளு, கத்திரிக்காய் வெட்டும் போதும் கேளு, படுத்திருக்கும் போதும் கேளு. கேள்வினாலே கேட்க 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 விசுவாசம் வரும். சத்தியத்தை தவறாக போதிக்கிறவருடைய 90% இருக்காங்க பாருங்க. பழைய உடன்படிக்கை அந்த சத்தியத்தை கேட்க கேட்க இருக்கிற விசுவாசமும் இழந்துருவா.
யார் சரியான போதனை கொடுக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு உனக்கு. மரண மரத்தையும் வச்சிருக்கேன், ஜீவ மரத்தையும் வச்சிருக்கிறேன், மரண வசனத்தையும் வச்சிருக்கிறேன், ஜீவ வசனத்தையும் வச்சிருக்கிறேன். ஜீவனை தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ நீங்க போகிற எந்த இடத்துல, நீங்க ஒருவேளை ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், காலேஜில் நீ ஹாஸ்டலில் இருக்கிறியா, ஹாஸ்டலில் இருக்கிற அத்தனை கேர்ள்ஸு, 500 கேர்ள்ஸ் உங்கள் ஹாஸ்டலில் இருக்காங்க. அத்தனை பிரச்சனையை தீர்த்து வைக்கும்படியாக ஒரு முகாந்தரத்தோடு தேவன் உன்னை அங்கே வைத்திருக்கிறார். மகளே, மகனே, ரைட்? ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்டவர்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் அவர்கள் ட்ரபிள் ஷூட்டர், அத்தனை பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கிறவர்கள். கர்த்தர் உங்களுக்கு இன்னும் பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருளுவாராக. ஹல்லேலூயா. எலிசா பாருங்களேன், அவன் நாலேஜுக்கு வருது. என்ன வருது? எப்போ குழந்தைகள் எல்லாம் அறுத்து சாப்பிட்றாங்க, மகா பெரிய பஞ்சம் வந்தான் பாருங்க எலிசா. என்னவாக வந்தான்? முகாந்தரத்தை அறிந்தவன். இந்த பிரச்சனை ஏன் என்கிட்ட வருதுன்னா, ஐ ஆம் த ட்ரபிள் ஷூட்டர், நான் தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கணும். அப்படி தானே தாவீது அறிந்திருந்தான். ஏப்பா நான் கஞ்சி கொண்டு வரும் பொழுது ஏன் இந்த பெலிஸ்தன் முழங்கணும்? அப்போ அதில் ஒரு ரீசன் இருக்கு. இஸ்ரவேலருடைய ஜனங்கள் குழந்தைகளை அறுத்து சாப்பிட்றாங்க, அவ்வளோ பெரிய பஞ்சம். யாரும் எலிசாவிடத்திலே ஜெபிக்க சொல்லவில்லை, கேட்கவும் இல்லை. That's very important. நான் போகிற இடங்களிலெல்லாம் தேவன் தண்ணீரை போல என்னை கொண்டு அற்புதம் செய்கிறாருங்க. மேக்சிமம் 90% யார்கிட்ட யாருமே ஐயா இந்த பிரச்சனைன்னு சொல்லவே மாட்டாங்க. நான் கூப்பிட்டு கேட்டுறது. ஒரு முறை பாருங்க, முந்தைய நான் சாட்சி சொல்லியிருக்கேன் பாருங்க. விடிய காலம் 4 மணிக்கு ஃப்ளைட்டு, 2 மணிக்கு டாக்ஸியில் போகிறேன் சென்னை ஏர்போர்ட்டுக்கு. அதில் ஒரு தம்பி வண்டி ஓட்டு வராரு. மிட் நைட் பாருங்கள், நான் பேசிகிட்டே போகிறேன். தம்பி உங்களுக்கு ஏதாவது வலி இருக்கா? சார் அதையா சார் கேட்குறீங்க, என்ன பிரச்சனை தம்பி? என்னுடைய தோள்பட்ட ஒரே வியாதி, ஒரே வலி. இப்பொழுதுதான் 10 நாள் லீவ் போட்டு வந்து ட்ரீட்மெண்ட் 40,000 ரூபா செலவழிச்சிட்டு காரில் நேற்று தான் ஏறினேன், தீராத வலி. பாருங்கள், முகாந்தரத்தை நான் அறிந்து கொண்டேன். இந்த தம்பிக்கு ஆண்டவரை அறிமுகப்படுத்த வேண்டும். என்ன செய்தேன்? அவர் கார் ஓட்டிகிட்டே இருக்காரு, கழுத்தில் கை வச்சேன். தம்பி கையை எடுத்தப்பட்டு சொன்னேன், செக் பண்ணி பாரு, கழுத்து வலி போயிட்டுன்னு. அவன் அப்படி இப்படி திருட்டிட்டு திருப்புறான். அவனுக்கு ஒரே குஷியாயிட்டு, தம்பி தம்பி நீ வண்டியை வேணா ஓரமாக விடுப்பா. அவன் கார் ஓட்டிட்டே இப்படி திருப்புறாங்க. ஏர்போர்ட்டில் போய் விட்டாங்க. டப்புனு என் காலில் விழுந்தான். தம்பி அற்புதம் செய்கிறவர் உன்னை நேசிக்கிறார், அவருடைய பேர் தான் இயேசு கிறிஸ்து. என்ன செய்ய, என்னுடைய யூடியூப் செய்தியை கேளு. அவனுக்கு 300 ரூபாய் ஏதோ கொடுத்த பாருங்க. வேண்டவே வேண்டாம் சார். நான் சொல்லிட்டேன், அற்புதம் செய்கிறவர் இயேசு கிறிஸ்து. இந்த காலையில் 2 மணிக்கு நீ இந்த 300 ரூபாயை வாங்கிக்க, இன்றைக்கி உனக்கு 30,000 ரூபாய் கிடைக்கும்னு சொல்லுங்க. ஐயா, முகாந்திரம் இல்லாமல் பிரச்சனைகளை சந்திக்கிற வாய்ப்பை தேவன் உனக்கு தரமாட்டார். இது அறிஞ்சிருந்தா யாரு? தாவீது. நான் வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் உண்டுடா.
எலிசா அறிஞ்சிருந்தான், இன்னைக்கு ஏடா பஞ்சம் வருது, நாளைக்கு இந்த நேரம் பஞ்சம் இருக்காது. முகாந்திரத்தை அறிந்தவர்கள் இப்படித்தான் முழங்குவார்கள். முகாந்திரத்தை அறிந்தவள் பாருங்க, அறிந்தவன்னு கிறிஸ்தவ, அதாவது யூதர்கள் மாத்திரமல்ல, யூதர் அல்லாதவர்களும் அறிந்திருந்தாங்கங்க. ராகாபுக்கு ஒரு விடுதலை வேணுங்க, காட்ஸ் பிளான். ஏன்னா ராகாப் வேசியாகிய அவளுடைய அந்த புறஜாதி ஸ்திரீயினுடைய வம்சத்துல யார் வரணும்? இயேசு கிறிஸ்து வரணும். அது அவருடைய அனந்த ஞானம் நமக்கு புரியாது, புரிகிறதுக்கு முயற்சிக்கவும் செய்யாதீங்க. ஐயா, ராகாபுக்கு அதை பற்றி அறிவு இருந்ததுங்க. என்ன அறிவு இருந்தது தெரியுமா? இன்றைக்கு உங்கள் தேவன் எங்கள் எரிகோ பட்டணத்தாரே உங்களுக்கு கொடுத்துட்டாருங்கிறான். இன்னொன்னையும் அறிந்திருக்கிறான். ஏன் இந்த வேவுகாரர்கள் எங்க வீட்டுக்குள்ள வந்தாங்க தெரியுமா? எனக்கு மட்டும் பாதுகாப்பு உண்டு. ரைட்? என்ன நம்புகிறா? எப்பா உங்கள் தேவன் எங்க தேசத்தை உங்களுக்கு கொடுத்துட்டாரு, ஆனா நீங்க என்னைய விட்டுறணும், நான் உங்க வேவுகாரர்களை ஒளிச்சு வைக்கிறேன், என்னைய விட்டுறணும். அந்த அக்ரிமெண்ட் பாருங்க, அவளுக்கு அந்த நாலேஜ் பாருங்க, முகாந்திரம். எப்ப என் வீட்டுக்கு வேவுகாரர்கள் வந்தா அதுல ஒரு முகாந்திரம் இருக்கு. There is a good reason. பெரிய பிரச்சனைங்க, எரிகோ பட்டணம் அழிய போகுது. ஆனா அந்த பட்டணத்தை சேர்ந்த வேசிக்கு அந்த தடை கற்களை படிக்கற்களாக மாற்றிக்கொள்ள முடியும் என்றால், இயேசுவே ஆண்டவர் என்று அறிந்து அவரை ஏற்றுக்கொண்டு மறுபடி பிறந்திருக்கிற தேவர்களே, உங்களுக்கு எவ்வளவு அறிவு வேணும்? அறிவு தாங்க பிரச்சனை. என் ஜனங்கள் பரிசுத்தம் இல்லாமையால் சங்காரமாகிறார்கள் அப்படி சொல்லல, என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள். எத்தனை பர்சன்ட்டுக்கு ஆண்டவர் அறிவில்லை? 99.99% எக்ஸப்ட் கேலேப் அண்ட் ஜாஷுவா. அவர்கள் சத்தியத்தை அறியவில்லை. அறிவில்லாமையினால் என்ன செஞ்சாங்க? வனாந்தரத்தில் மாண்டு போயிட்டாங்கங்க. After 2 million, just 2 had known the truth. 20 லட்சத்துல 2 பேர் தான் நாம் அந்த வனாந்தரத்தில் பயணம் பண்றோமே, இதுல ஒரு தேவனுக்கு நோக்கம் இருக்கு, நல்ல நோக்கம் இருக்கிறது என்பதை 20 லட்சத்துல 2 பேர் தான் அறிந்திருந்தாங்க. ஆனா 20 லட்சம் பேருக்கு வீடு வாசல் தோப்பு துறவுலாம் வச்சிருந்தாரு. 19,99,998 பேரு முகாந்தரத்தை குறித்த அறிவு இல்லை. என்ன முகாந்திரம்? ராட்சதர்களை நம்ம என்ன செய்யணும்? தலையை வாங்கணும். ஏன் ராட்சதர்கள் தேவை? இவர்களுக்கு பெரிய பெரிய பட்டணங்கள், பெரிய பெரிய வீடுகள், கிணறு எல்லாம் தோண்டணும். அப்போ நல்ல புஷ்டியுள்ள ராட்சதர்களை வைத்து வீடு வாசல் தோப்பு துறவுலாம் ரெடி பண்ணிட்டாரு. இப்போ வாங்கப்பா அதை சுதந்திரித்து கொள்ளுங்கள் என்றால் கேள்வி எழும்புது. அந்த பிரதானியை போல. அவன் பிரதானி என்ன கேட்டா? எலிசா வானத்திலேயே திறந்து தானியங்களினால் கொட்டினாலும் சமாரியாவின் பஞ்சம் தீருமா? முகாந்தரத்தை குறித்து அறிவில்லாதவர்கள் இப்படித்தான் கேட்பாங்க. ரைட்?
அவன் அண்ணமார் அப்படித்தான் கேட்டாடே, ஒழுங்கா ஆடு மேய்க்க போடா. ராஜா அதான் சொல்றான், தம்பி நீ சின்ன பையன். இவர்களெல்லாம் முகாந்தரத்தை குறித்து அறிவில்லாதவர்கள். ஹalleluya. Oh, thank you Lord for your goodness. Thank you master. கர்த்தர் நல்லவர், நல்லவர், நல்லவர். இயேசு கிறிஸ்து முகாந்தரத்தை அறிந்திருந்தாருங்க. அங்க கானாவூர் கல்யாண வீட்டில் தண்ணீரை ரசமாக்கினாரே, அந்த நேரத்தில் அந்த தேவையை சந்திப்பதை விட அவருக்கு ஒரு பர்பஸ் இருந்தது, ஒரு முகாந்திரம் இருந்தது. என்னது? எப்போ அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் தேவனுடைய வார்த்தையை உறுதி செய்தாதான் அந்த 12 குப்பானும் சுப்பானும் எனக்கு பிறகு இந்த ஊழியத்தை உலகமெங்கும் எடுத்து செல்லணும். அப்படி ஒரு முகாந்திரம் இருந்தது. எல்லா நேரத்தையும் யூஸ் பண்ணிட்டாரு. ரைட்? 2 in 1. கானா ஒரு கல்யாண வீட்டில் பஞ்சமும் நீங்கிட்டு 12 சீஷர்களுக்கு ட்ரைனிங்கும் ஆரம்பிச்சிட்டு. ஒவ்வொரு அற்புதங்களையும் செய்யும் பொழுதும் இயேசு கிறிஸ்து கவனிச்சிருப்பார், இந்த பசங்கள்லாம் கவனிக்கிறாங்களா, இல்லைன்னா விளையாடிட்டு இருக்கானல்ல. <laughs> எத்தனாயிரம் அற்புதங்களை பார்த்தார்கள். ஆகையினால்தான் அவர்கள் உலகத்தை கலக்கினார்கள். அருமையானவர்களே, ஹalleluya. Oh, thank you Lord for your good. எங்கே போனாலும் சரிங்க, இயேசு கிறிஸ்து முகாந்திரத்தை தேடுவார். இந்த நாளில் என்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த முகாந்தரத்தை குறித்து ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. இந்த பிள்ளைகள் எந்த இடத்துல இருந்தாலும் அங்கே இருக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் இவர்கள் தீர்வாக இருக்கிறார்கள் என்கிறதை இவர்களுடைய மனம் ஏற்றுக்கொள்ளுவதாக, ஏற்றமிகு வாழ்வை காண்பார்களாக இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். அவர் என்ன செய்வாருங்க? கானா ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலும் முகாந்தரத்தை தேடுவார். கப்பர்நகூமுக்கு போனாலும் முகாந்தரத்தை தேடுவார். கலிலேயா கடலுக்கு போனாலும் முகாந்தரத்தை தேடுவார். ரைட்? கல்லறை தோட்டத்துக்கு போனாலும் முகாந்தரத்தை தேடுவார். அவர் தான் என்ன சொன்னாருங்க? உன்னை பார்த்து என்ன சொன்னார்? மகனே மகளே, நீங்கள் நான் செய்ததையும் செய்வீர்கள், அதை விட பெரிய காரியங்களையும் செய்வீர்கள். அப்படின்றால் என்ன பொருள்? இயேசு கிறிஸ்து கல்லறை தோட்டத்துக்கு போய் ஒரு கல்லறையை காலி செய்தால் அதை விட பெரிய காரியம் என்ன? கல்லறை தோட்டத்தையே காலி செய்யணும். இப்படிப்பட்ட முகாந்திரத்தோடு தான் இந்த செய்தியை கேட்கக்கூடிய வாய்ப்பை உனக்கு தந்திருக்கிறார் மகனே மகளே. பைபிளில் இல்லாத நான் பேசவே மாட்டேன், ஆனால் பைபிளில் எழுதியிருக்கிறத தைரியமா பேசுவேன். பைபிளில் என்ன எழுதியிருக்கு? பழைய ஏற்பாட்டில் இருக்கு, புதிய ஏற்பாட்டில் இருக்குங்க. என்னது? பழைய ஏற்பாட்டிலும் கல்லறை காலியாக இருக்கு, கல்லறை தோட்டம். புதிய ஏற்பாட்டிலே கல்லறை தோட்டம் காலியாக இருக்கு. எலும்பு பள்ளத்தாக்குங்க. எசேக்கியேலை வாசிங்க. உலர்ந்து போச்சு. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சரீரங்கள் செத்து உலர்ந்து போயிருக்கு. அந்த உலர்ந்த எலும்புகளுக்கு உயிர் கொடுத்த தேவன் கல்லறை தோட்டத்தை காலி செய்து கிறிஸ்தவத்திற்கு உயிர் கொடுக்கும்படியாக ஒரு முகாந்தரத்தோடு இந்த செய்தியை கேட்கிற ஒரு வாய்ப்பை உனக்கு தந்திருக்கிறார் மகனே மகளே.
புதிய ஏற்பாட்டுக்கு வாங்க. இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை பிதாவிடத்தில் ஒப்பு கொடுத்த பொழுது நடந்தது என்னங்க? அந்த எருசலேம் வீதியிலே அநேக பரிசுத்தவான்கள் நடந்து கொண்டிருந்தார். பிசிக்கலாக உயிரோட வந்து நடமாடினாங்க. அப்போ கல்லறை தோட்டம் காலி ஆயிற்று. அதனால தான் தேவன் எனக்கு அந்த பாட்டை கொடுத்தாருங்க. லாசருவின் கல்லறையை காலி செய்தார். இதை கேட்கிற தேவர்களே, நீங்க என்ன செய்வீங்க தெரியுமா? கல்லறை தோட்டத்தை நீ காலி செய்வாய், இயேசு செய்த கிரியைகளை நீயும் செய்வாய், அதை விட பெரிய கிரியை நாளும் ஒவ்வொரு நாளும் அற்புதம் செய்யணுங்க. அற்புதம் செய்கிறதுல இரண்டே ரெண்டு காரியங்கள் தான் நீங்க அறியணும். ரைட்? ஒன்று, அற்புதம் செய்கிறதுல எந்த சீக்ரெட்டும் இல்லைங்கிறதா secret. There is no secret, that is the secret in performing miracles. வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பீர்கள், அப்பொழுது அவர்கள் சுஸ்தமாவார்கள் என்பதில் என்ன ரகசியம் இருக்கு? ஒன்றுமே இல்லைங்க. எங்கள் பைபிள் காலேஜில் ஒருத்தர் ஒரு முறை வந்தார். கூப்பிட்டா, யாராவது வலியோடு இருக்கிறீங்கன்னா அவருக்கு தோள்பட்ட வலியோடு வந்தார். தம்பி உங்களை என்ன பண்ணுது? அங்கிள், இந்த கையை தூக்க முடியாது. எத்தனை நாள்? ஒரு மாசமா. வசனம் ஞாபகத்துக்கு வந்தது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பீர்கள், அப்பொழுது அவர்கள் இப்படி கை வச்சேன், கையை தூக்கிட்டா, தம்பி நீ சுகமாயிட்டா தூக்கு, நம்ம பாருங்க தூக்கிட்டான். 3 மாசமா எத்தனையோ மாசம் கை தூக்க முடியல. சீக்கிரட்டே இல்லைங்கிறதாங்க சீக்கிரட்டு. அதுக்கு தானே இப்படி பொறுமையாக கற்று தருகிறேன். என் கையிலேருந்து ஒரு பவர் போன மாதிரியும் தெரியல, எனக்குள்ள சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கிற மாதிரியும் தெரியல. 10,000 அற்புதங்களை தேவனுடைய நாம மகிமைக்காக. கிருப கிருப கிருப, கிருபைக்கு அளவில்லையே, தேவ கிருபைக்கு எல்லை இல்லையே. என்னை போல குப்பானையும் சுப்பானையும் தேவன் பயன்படுத்துகிறதுனால தான் இந்த பாட்டு, கிருபைக்கு அளவில்லையே, தேவ கிருபைக்கு எல்லை இல்லையே. ஹல்லேலூயா. கை வச்சா சோமாது. அடுத்து என்ன சொன்னாரு? பேசுங்கப்பா. பேசுனா வியாதி போறது, கேன்சர் கட்டி மறையுது, செத்தவன் உயிரோட வர்றான். அதுலேயும் சீக்கிரட் இல்லைங்க. நீங்கள் எமோஷனலாக பேச வேண்டாம். நேற்று தினத்தில் எனக்கு ஒரு ஃபோனு பெங்களூர்ல இருந்து, அங்கிள் எனக்கு 2 முட்டு வலிக்குது, உங்கள் செய்தி கேட்டேன், நீங்கள் இவ்வளோ ஈஸியாக சொல்கிறீங்களே. ஏம்மா எத்தனை முட்டுமா? 2 முட்டு வலி. லெஃப்ட் முட்டில் கை வைச்சுமா, வச்சுட்டியா எடுத்துரு. ரைட் முட்டில் கை வைமா, வச்சுட்டியா எடுத்துரு. இப்போ நடந்து பாரு, முட்டு வலியை காணும். 3 வருஷம் முட்டு வலி 3 வினாடியில் ஓடி விட்டுட்டது. கை வச்சா சுகமாகுது, பேசுனா சுகமாகுது, விசுவாசத்தில் முட்டாத்தனமாக ஏதாவது கிரியை செய்தா சுகமாகுது. ஹல்லேலூயா.
பழைய செய்திகளை கேளுங்கள் அருமையானவர்களே, நீங்கள் சப்பையாக வாழ மாட்டீர்கள். ஏனென்றால் நீங்கள் போகிற எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஒரு காரணம் இருக்குது, ஒரு வாய்ப்பு இருக்குது, ஒரு தீர்வை உங்களை கொண்டு செய்ய தேவன் திட்டம் வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள நம்ப முடியாதவை 400 என்ற சத்தியத்தை 400 கோடி ரூபா கொடுத்தாலும் உங்களுக்கு கிடைக்காது. நான் உங்களுக்கு இலவசமாக அனுப்பி வைக்கிறேன். 1111 டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க, ப்ளீஸ் சென்ட் the லிங்க்னு ஒன்று போடுங்க. சுப்பிரமணியன் எந்த ஊர், புதுக்கோட்டை, எனக்கு டைப் பண்ணி அனுப்புங்கங்க. நான் அதில் ஒரு 400 கோடி ரூபாயை அனுப்புகிறேன். ஹல்லேலூயா. அறிந்து கொள்ளுவீர்கள் ஏன் என்னை தேவன் என்னை புதுக்கோட்டையில் வச்சிருக்கிறாரு, ரைட்? ஏன் என்னை இந்த ஃபேக்டரியில் என்னை ஒரு தொழிலாளியாக வைத்திருக்கிறார், அறிந்து கொள்ளுவீர்கள் அருமையானவர்களே. நான் சொல்கிறேன், தொழிலாளர்களுக்கு சொல்கிறேங்க, நீங்கள் வேலை செய்கிற அந்த கம்பெனியை உங்களுக்கு தருவதற்கு கர்த்தர் ஆயத்தமாக இருக்கிறார். அந்த முகாந்திரத்தோடு தான் தேவன் உங்களை அங்கே கொண்டு வைத்திருக்கிறார். என்ன அங்கிள் இப்படி பேசுறீங்க, என்ன சொல்ல? எப்ப கால் வைக்கிற தேசத்தையே ஆபிரகாமுக்கு கொடுத்துட்டாரு. நீ கால் வைத்திருக்கிற அந்த கடையை, கால் வைத்திருக்கிற அந்த கம்பெனியை, அந்த கால் வைத்திருக்கிற அந்த கல்லூரி கேம்பஸை உனக்கு தரமாட்டாரா? ஸோ இன்றைக்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு பிரச்சனையை நீங்கள் சந்தித்தாலும் அதிலே ஒரு தேவனுடைய திட்டம் இருக்கிறது. ஒரு இடத்துல நீங்கள் வேலை செய்தாலும் அந்த இடத்திலே தேவன் உங்களுக்கு ஒரு முகாந்தரத்தை வைத்திருக்கிறார், ரைட்? உனக்கு ஃபோன் வருது, உங்கள் சொந்தக்காரர் ஆஸ்திரேலியாவில் இருக்காரு, பிரதர் ஃபோன் பண்ணிக்கிடுங்க, ஆக்சிடென்ட் ஆகி எங்கள் அப்பாவுக்கு மண்டை ஓடு உடைஞ்சு போச்சு, ஆப்ரேஷன் போகணும், முகாந்திரம் இருக்கிறது. பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிங்க. பல ஆப்ரேஷனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் தொலைபேசி மூலமாக, இதே மாதிரி தான் ஆக்சிடென்ட்டு, பைக் ஆக்சிடென்ட் ஊட்டியில் ஆஸ்பத்திரியில் எடுக்க மாட்டாங்க, இவர் செத்து போவா, இங்கே எடுக்க முடியாது, ஆம்புலன்ஸில் திருப்பி அனுப்புகிறாங்க. கை வைமா தலையில், இயேசுவின் நாமத்தினால தலை எலும்புகளெல்லாம் ஒட்டி கொள்ளுவதாக என்று சொல்லி அந்த ஜீவ தண்ணீரை 500 கிலோமீட்டருக்கு இங்க இருந்து நான் ரிலீஸ் பண்றேன். என்ன ஆச்சரியம் பாருங்க. சென்னையிலிருந்து, இந்தியாவிலிருந்து உலகத்தில் ஒரு 12 தேசங்களிலே அநேகர் அற்புத சுகத்தை பெற்றிருக்கிறார்கள். வர்ச்சுவல் ஹீலிங் எப்படிதான் அந்த பவர் போகுதுன்னு தெரியலங்க. அதை நான் யோசிக்கிறதே இல்லை. ஆண்டவரே, அவனுக்கு இருந்த அறிவை பாருங்க, உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த அறிவு இருக்குன்னு பார்ப்போம். அந்த நூற்றுக்கு அதிபதி ஒரு அந்நியன் தன்னுடைய வேலைக்காரனை சொஸ்தமாக்க இயேசு கிறிஸ்து வர வேண்டியதில்லை, ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரே, என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். அப்படி என்றால் நீங்க உலகத்துல எந்த பகுதியே இருந்தாலும் எந்த தேசத்துல இருக்கிற பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு உங்க கையில இருக்கிற மொபைல் ஃபோன் போதுங்க. நான் கார் ஓட்டிகிட்டே இருப்பேன், ஃபோன் வரும் ஜெர்மன்லேருந்து, சிஸ்டர் சொல்லுங்க, பிரதர் உங்க செய்தியை கேட்டேன், ரொம்ப விசுவாசமா இருக்கு, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? 60 வருஷமா கை ஆடுது, ஸ்டாப், அவ்வளவுதான், ஸ்டாப் ஆயிட்டுங்க. முகாந்திரம் இல்லாமல் உங்களுடைய நாலேஜுக்கு பிரச்சனை வராதுங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அந்த தாவீதோடு இணைந்து கொள்ளுவோம். நான் போகிற இடத்துல எல்லாம் இருக்கிற அத்தனை பிரச்சனையிலும் தேவன் ஒரு நோக்கத்தோடு தான் என்னை இந்த பிரச்சனையை கேள்விப்படும்படியாக இந்த பிரச்சனையில் இடத்திற்கு என்னை கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் அதுதான் அவருடைய அனந்த ஞானம் 30ங்க. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, இந்த பிள்ளைகளோடு நீர் தொடர்ந்து பேசுவீராக. இவர்கள் ஒரு சாதாரண வாழ்க்கை வாழும்படியாக நீர் இவர்களை தெரிந்து கொள்ளவில்லை. உம்முடைய குமாரனை போல உலகத்தை உலுக்கி உம்முடைய வார்த்தையை உறுதி செய்து உலகத்தை வாழ வைக்கும்படியாக நீர் இவர்களை அழைத்திருக்கிறீர் என்கிற அந்த ரகசியத்தை இவர்கள் அறிந்து ஏற்றுக்கொள்ளுவார்களாக. ஏற்றமிகு வாழ்க்கை வாழுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.